ஓம் சாந்தி. இந்த வகுப்பில் நம்ம எப்படி நாம் மற்றவர்களை மாற்றுவது, ஸோ மற்றவர்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை எப்படி நாம் நீக்குவது, இயற்கையை எப்படி மாற்றுவது, இதை பற்றியெல்லாம் பாபா அவ்யக்த முரளியில் நமக்காக கூறியுள்ள சில முக்கியமான கருத்துக்களை பற்றி நம்ம பார்ப்போம். இப்படி பார்த்தீங்கன்னா விஞ்ஞானத்தின் மூலமாக, அறிவியல் சாதனங்கள் மூலமாக என்ன பண்ணுறாங்க, ரொம்ப கரடுமுரடான இடத்த கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு வடிவமுடையதாக மாற்றி விடுகின்றார்கள். அதுபோல் எப்படிப்பட்ட ரொம்ப கடினமான தமோப்பிரதானமான சமஸ்காரங்கள் கொண்டவர்களாக இருந்தாலும் இந்த தமோப்பிரதானமான அந்த இயற்கையை கூட நம்மால் மாற்ற முடியுன்றார் பாபா. அதற்கான ஆதாரம் என்ன? அதற்கான ஆதாரம் பாபா என்ன சொல்றாருன்னா, நம்முடைய உணர்வுகள் தான் ஆதாரம்ன்றார் பாபா. ஏன்னா எப்படி நம்மளுடைய உணர்வுகள் உருவாகின்றதோ அப்படி வாயுமண்டலம் உருவாகின்றார். ஸோ ஃபஸ்ட்டு என்ன? உணர்வுகள், பிறகு வாயுமண்டலம், பிறகு அந்த வாயு மண்டலத்தினுடைய பிரபாவம் இயற்கை மீது ஏற்படுகிறதுன்னு சொல்றார். பிறகு இயற்கை தயாராகிறது, அதாவது தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக உயர்ந்ததாக ஆகின்றது. அப்போ இயற்கையை மாற்ற வேண்டும் அப்படின்னாலும் அதுக்கும் ஆதாரம் பாபா என்ன சொல்றார், நம்மளுடைய உணர்வுகள் தான் காரணம்ன்றார் பாபா. அப்போ அந்த உணர்வுகளுக்கு ஆதாரம் என்ன? சிரேஷ்டமான நினைவுகள். நம்மளுடைய ஃபஸ்ட்டு நினைவுகள். அதுதான் பாபா என்ன சொல்கிறாருன்னா ஸ்மிருதி, நினைவுகள் அல்லது எண்ணங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நினைவுகள், பிறகு அந்த எப்படி நாம் நினைக்கின்றோமோ அதற்கு ஏற்றாற் போன்ற உணர்வுகள் உருவாகின்றது. பிறகு அந்த உணர்வின் மூலமாக வாயுமண்டலம் உருவாகிறது. அந்த வாயு மண்டலத்தினுடைய பிரபாவம், அது நல்லதோ கெட்டதோ, எப்படிப்பட்ட வாயுமண்டலம் இருக்கிறதோ அதற்கு அதனுடைய பிரபாவம் என்பது இயற்கை மீது ஏற்படுகிறது என்றார் பாபா. நம்முடைய எண்ண அலைகள், நம்முடைய உணர்வுகள், சுப பாவனை மூலமாக மற்றவர்களிடத்தில் இருக்கக்கூடிய மாயை கூட நம்மால் எளிதில் அகற்ற முடியுன்றார் பாபா. சுயம் தான் முயற்சி பண்ணி மாயை ஜெயிக்க முடியாத ஒரு பலகீனமான ஆத்மாக்களுக்கு நம்முடைய உணர்வுகள் மூலமாக நாம் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய மாயை எளிதில் அகற்ற முடியுன்றார்.
ஒருவேளை நீங்கள் ஏன் என்ன என்பதில் சென்றீர்கள் என்றால் உங்களுடைய மாயும் போகாது, மற்றவருடைய மாயும் போகாது என்றார் பாபா. இது ஏன் அவங்க இப்படி பேசினாங்க, இது ஏன் நடந்தது, அது ஏன் நடந்தது, இந்த மாதிரி ஏன் என்ன எதற்கு இது போன்ற கேள்வியில் நீங்கள் போகாதீங்கன்றார். ஏன்னா யார் சுயம் தானே நெகட்டிவ் உணர்வு உடையவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் மற்றவர்களுடைய குறைகளை நிறைகளாக மாற்ற முடியாதுன்னு சொல்றார் பாபா. அதனால மற்றவருடைய குறைகளை நீக்க வேண்டும், அதாவது மற்றவர்களை மாற்ற வேண்டும், இயற்கையை மாற்ற வேண்டும் என்றால் பாபா முதல்ல என்ன சொல்றார், குழந்தைகளே உங்களுடைய உணர்வு, பார்வை, மனோநிலை எல்லாமே எல்லையற்றதாக இருக்கணுன்றார். நம்முடைய உணர்வில் எந்த ஒரு ஆத்மா பொருட்டும் கொஞ்சம் கூட நெகட்டிவான எண்ணங்களோ அல்லது வீணான எண்ணங்களோ இருக்கக்கூடாது. எல்லோர் மீதும் நல்ல எண்ணங்கள், நல்ல ஆசைகள், நல்ல உணர்வுகள் எப்பொழுது நிறைந்திருக்கிறதோ அப்போது மற்ற ஆத்மாக்கள் நிச்சயமாக மாறிவிடுவார்கள். இயற்கை கூட தன்னை தயார்படுத்தி கொள்ளும், இயற்கை கூட மாறிடுன்றார் பாபா. அதனால் இயற்கையும் கூட நம்ம மாற்ற வேண்டும் என்றால் அதுக்கு ஆதாரம் என்ன? நம்மளுடைய உணர்வுகள். உணர்வின் மூலமாக வாயுமண்டலம், பிறகு வாயுமண்டலத்தினுடைய பிரபாவம் என்பது இயற்கை மீது ஏற்பட்டு இயற்கையும் தூய்மையாக ஆகிவிடுகிறது என்று பாபா நம்மளுடைய அந்த உணர்வுகள், அதாவது நம்மளுடைய நினைவுகளுக்கு பாபா முக்கியமாக சொல்கிறார். அப்போ எந்த அளவுக்கு நம்மளுடைய நினைவுகளை நாம் உயர்வாக ஆக்கிக் கொள்கின்றோமோ, தூய்மையாக ஆக்கிக் கொள்கின்றோமோ, அந்த அளவுக்கு உணர்வுகள் மூலமாக பிறகு இயற்கை கூட சதோப்பிரதானமாக தூய்மையாக மாறிடும். மற்ற ஆத்மாக்களையும் நம்மால் மாற்ற முடிகின்றார் பாபா. ஓம் சாந்தி.